வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் சிதம்பரம் ராமலிங்க அடிகளார், அதாவது நம்ம Vallalar அருளிய Iraivaravu Iyambal. இது இறைவன் வர்றத பத்தி அவர் ரொம்ப ரொம்ப உறுதியா பாடின பாடல்களோட தொகுப்பு.
ஆமா.
நம்ம கிட்ட இந்த பகுதியிலிருந்து சில முக்கியமான பாடல்கள் இருக்கு. Vallalar ஏன் இவ்வளவு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையோட இறைவன் வர்றத பத்தி பேசினாரு, அந்த வருகை எப்படி இருக்கும், அதோட விளைவுகள் என்னவா இருக்கும்னு அவர் நம்பினாரு.
சரி.
இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
இந்த வார்த்தைகள்ல இருக்கிற அந்த தீவிரம், அந்த உறுதி, அது ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
நிச்சயமா. முதல்ல கவனிக்க வேண்டியதே அந்த அசைக்க முடியாத உறுதிதான். அவர் திரும்ப திரும்ப சொல்றார், இதுல சந்தேகமே வேண்டான்னு.
ஆமா. அப்பன் வரு தருணம் இதே ஐயமிலை கண்டாய், அப்புறம் இறைவன் வரு தருணம் இதே இரண்டிலே அஞ்சலை நீ, என் இறைவன் வரு தருணம் இது கண்டாய் இதற்கோர் எட்டுணையும் ஐயமிலை. இந்த மாதிரி வரிகள். இது வெறும் நம்பிக்கை இல்ல, இது ஒரு பிரகடனம் மாதிரி இருக்கு.
ஆமாம்ல, இது ஏதோ அவரோட ஆசை மாதிரி இல்ல, இல்ல ஒரு கருத்து மாதிரியே தெரியல. அதுக்கும் மேல ஒரு அதிகாரமான துணி இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, இந்த உறுதிக்கு என்ன காரணம்னு சொல்றாரா? எங்கிருந்து வருது இந்த உறுதி?
ரொம்ப தெளிவா சொல்றார். இது என்னோட சொந்த கருத்து இல்ல, இது இறைவனோட நேரடி கட்டளை, அவரோட குறிப்புன்னு வலியுறுத்துறார்.
ஓ, அப்படியா?
ஆமா, என்னோட இறைவன் ஆணைனே சொல்றார். அப்புறம் தன்னருள் தெள்ள முதல் அளிக்கும் தலைவன் மொழி இதுதான், என் நுடையவன்தான் மொழிந்த மொழி, நாயகன்றன் குறிப்பிது. இந்த மாதிரி வரிகள் மூலமா நான் ஒரு கருவிதான், எனக்கு என்ன சொல்லப்பட்டதோ அதை அப்படியே சொல்றேன்னு சொல்றார்.
இறைவனோட ஆணைன்னு சொல்லும்போது அந்த செய்திக்கு இன்னும் ஒரு கணம் கூடுது இல்லையா? சரி, அந்த வருகையோட தன்மை எப்படி இருக்கும், அதோட விளைவுகள் என்னன்னு அவர் விவரிக்கிறாரா?
விவரிக்கிறார். இறைவன் திருவருட்பே ஒளி வடிவாய் வருவார்னு சொல்றார். இது முக்கியம். வெறும் உருவம் இல்லாம இல்ல, ஒரு ஒளி வடிவம்.
ஓ, ஒளி வடிவமா?
ஆமா. அதோட அந்த வருகையோட ஒரு குறிப்பிட்ட விளைவு, அது ரொம்ப புரட்சிகரமா இருக்கு. செத்தாரை எழுப்புதல் நாம் திண்ணம்னு சொல்றார்.
என்னது, செத்தவங்களை எழுப்புறதா?
ஆமா, அதாவது இறந்தவங்களை எழுப்புறது நிச்சயம் நடக்கும்னு சொல்றாரு. இது யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல இது எவ்ளோ பெரிய ஒரு மாதிரி அதிர்ச்சியான அறிவிப்பா இருந்திருக்கும்னு.
உண்மைதான். செத்தாரே எழுப்புதல் திண்ணம்னா அது வெறும் ஆன்மீக மாற்றம் இல்ல, அது பௌதீக உலகத்தையே மாத்துற மாதிரி ஒரு விஷயம். அப்போ இது ஒரு புது யுகத்தோட தொடக்கம்னு அவர் நினைச்சிருக்கணும்.
சரியா சொன்னீங்க. அவர் இத அருட்பெருஞ்சோதியோட வருகைன்னு சொல்றார். இது ஒரு புது ஆன்மீக யுகத்தோட விடியல். துன்பம் நிறைஞ்ச காலம் முடிஞ்சு கருணை நட பெருமான் தருநாள் பிறக்குது, அந்த நாட்களெல்லாம் திருநாள்கள் ஆம்னு சொல்றார். அதாவது அறியாமை இருள் போய் ஞான ஒளி வர்ற காலம் இதுன்னு அவர் பாக்குறார்.
இவ்வளவு பெரிய உலகத்தையே மாத்தக்கூடிய ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அதை மத்தவங்களுக்கு சொல்றதுல அவர் தீவிரம் காட்டினதுல ஆச்சரியம் இல்ல. அதை எப்படி வலியுறுத்துறார்?
மிக மிக கடுமையா, இதுல கொஞ்சம் கூட தாமதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு.
உலகமெல்லாம் அறிய வகுத்துரைத்து தெரித்திடு, அப்புறம் இவ்வுலகம் உணர்ந்திட நீ இசைத்திட விரைந்தேன்னு கிட்டத்தட்ட ஆணையிடுறார்.
இது வேண்டுகோள் மாதிரி இல்ல, கட்டளை மாதிரி இருக்கு.
ஆமா, கட்டளை மாதிரிதான்.
விரைந்தேங்கிற வார்த்தை அந்த அவசரத்தை நல்லா காட்டுது. ஏன் இவ்வளவு அவசரப்படணும்னு காரணம் சொல்றாரா?
சொல்றார். அதோட காரணத்தையும் சொல்றார். இன்றே உரைத்திடுதல் உபகாரம், நாளைக்கு உரைத்தும் வென தாழ் கேள்வி சொல்றார். ஏன்னா இந்த வருகை மனுஷங்களை துன்பப்படுத்துற மாயை வினை ஆணவமா மலங்கள் எல்லாத்தையும் நீக்கிடும். அதுக்கப்புறம் எல்லாரும் களிப்படைந்துள் இசைந்தேத்தியிடவே பேரின்பம் கிடைக்கும், அது ஒரு ஞான நடக்களிப்புன்னு சொல்றார். துன்பம் போய் இன்பம் வரப்போகுதுன்னா அத சொல்றதுல ஏன் தாமதம்னு கேக்குற மாதிரி இருக்கு.
இப்படி பிரபஞ்ச முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியை, அதுவும் இறைவனோட ஆணையா சொல்ற அவரு, அதே நேரத்துல தன்னை பத்தி சொல்ற விதம் அதுவும் கவனிக்க வேண்டிய ஒண்ணு இல்லையா?
நிச்சயமா, அதுதான் இதுல இருக்கிற ஒரு ஆச்சரியமான விஷயம். சொல்ல போனா ஒரு ஆழம். இவ்ளோ பெரிய செய்திய இவ்ளோ உறுதியா சொன்னாலும் அவர் தன்னை பத்தி சொல்றப்போ ஏதும் அறியா சிறிய பயல்களினும் சிறியேன்னு சொல்லிக்கிறார்.
ஆமா.
மேலும் இது ஏன் வார்த்தை இல்ல, இறைவன் ஓதுகணி என்றபடி ஓதுகின்றேன்னு சொல்றார். இந்த அதீத பணிவு அது இந்த செய்தியோட தெய்வீகத்தன்மையை இன்னும் அதிகமாக்குது. இது அகங்காலத்தோட வெளிப்பாடு இல்ல, அருளோட வெளிப்பாடுன்னு உணர்த்துது.
ஆக மொத்தத்துல Vallalar என்ன சொல்றாருன்னா, இறைவனோட வருகை ரொம்ப பக்கத்துல இருக்கு, அது ஒளி வடிவமா இருக்கும், இறந்தவரை எழுப்புற சக்தி அதுக்கு இருக்கும், அது எல்லா துன்பத்தையும் நீக்கி பேரின்பத்தை கொண்டு வரும். இந்த நல்ல செய்திய உடனே உலகம் பூரா அறிவிக்கணும்னு இறைவனோட ஆணையா, அதே சமயம் ரொம்ப பணிவா, ஆனா கொஞ்சம் கூட அசைக்க முடியாத உறுதியோட நம்பி இந்த பாடல்களை பாடியிருக்காரு. இதை நாம எப்படி எடுத்துக்கிறது?
சரி, இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சம் அந்த தீவிரமான அசைக்க முடியாத நம்பிக்கை. இது ஏதோ தத்துவம் பேசுற மாதிரி இல்ல, இது ஒரு நேரடி ஆன்மீக அனுபவத்தோட வெளிப்பாடா தெரியுது. அந்த அனுபவம் கொடுத்த உறுதி, அதனால வந்த உலகத்தையே மாத்த போற நிகழ்வு பத்தின எதிர்பார்ப்பு, அத உடனே எல்லார்கிட்டயும் சொல்லணுங்கிற அவசரம், இது எல்லாமே இந்த பாடல்கள்ல அப்படியே தெரியுது. இது நம்பிக்கை, மாற்றம், அப்புறம் தெய்வீக தலையீடு பத்தின ஒரு தீவிரமான செய்தி.
Vallalarோட இந்த அசைக்க முடியாத நம்பிக்கை, இந்த தெய்வீக வருகை பத்தின தீவிரம், இதெல்லாம் நம்மள யோசிக்க வைக்குது. இன்றைய உலகத்துல ஒரு விஷயத்த மேல இவ்ளோ முழுமையான ஆழமான நம்பிக்கை வைக்கிறது, அதை அறிவிக்கிறதுல இவ்ளோ அவசரம் காட்டுறது, இதெல்லாம் சாத்தியமா? இந்த மாதிரி ஒரு தீவிரமான நம்பிக்கை அல்லது எதிர்பார்ப்பு உங்க வாழ்க்கையும் உலக பார்வையும் எப்படி பாதிக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?